உங்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். அதுவும் முன் இரண்டு வாரங்கள் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் மாதமாகவே இந்த மாதம் அமைகின்றது. ஓவராலாவே இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் சராசரியாக நல்லாவே இருந்துடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் குறிப்பாக முதல் ரெண்டு வாரம் கையில் அப்படியே ஒரு நல்ல மணி ரொட்டேஷன், பண புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அது உங்கள் காசாக இருக்குது, வரவு போகுது, ஏதோ கமிஷன் பேசிஸில் வச்சுருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டீங்க, எதை பண்ணாலும் உங்கள் பாக்கெட்டில் எப்போ பாரு காசு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக பண நடமாட்டம் கையில் ஆகச்சிறந்து அமைகின்ற மாதம் இந்த மாதம். அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க. ஏன்னா வாக்கால் சிக்குகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் ரிஷபராசி நேயர்களுக்கு அமையப்பெறுகின்றது. ஆக எடுத்தோம் கவுத்தோம் எதையாவது ஒன்று பேசிடுறது, இல்லை ஏதாவது ஒன்று பிரச்சனை ஆகு ஆகின்ற பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் உங்கள் கருத்தை தெரிவிக்கிறேன்னு சில எதிர்ப்புகளை சம்பாதித்துக் கொள்வது, இந்த மாதிரியான தொந்தரவுகளை எல்லாம் ஏற்படுத்தும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ரிஷப ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், அந்த பொது பலன்கள் பொது பலனை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம், மாத பலன்கள். அதுக்கு முன்னுக்கு என்னென்னாங்க நண்பர்களே, இது வந்து ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன், பொதுவான பலன். இதோடைய அதிகபட்ச பலம் ஒரு பத்து சதமானம், அதுக்கு மேலே இதுக்கு ஒரு வலுவான பலன் கிடையாது. உங்க ஜாதகம் தான், தசாபுக்தி அமைப்புகள் தான் வெரி இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அப்போ இப்போ நம்ம இந்த இதுல ஒரு அஞ்சு பலனோ ஆறு பலனோ சொல்றோம்னா எல்லாமே உங்களுக்கு நடந்துராது. உங்க ஜாதகத்தை கையில எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, அந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு ஒரு அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்ற பலனும் பிளஸ் அந்த தசாபுக்தியும் உங்க ஜாதகத்துல நடந்தா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு உறுதியா நடக்கும். அதை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டுறது நல்லது, சரிங்களா? இந்த புரிதலோடு நம்ம பதிவுக்குள்ள போகும். அன்பு நண்பர்களே, ஆஹ் உங்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். அதுவும் முன் இரண்டு வாரங்கள் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் மாதமாகவே இந்த மாதம் அமைகின்றது. ஓவராலாவே இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் சராசரியாக நல்லாவே இருந்துடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த மாதம் குடும்பத்தில் கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் சுப நிகழ்வுகளை கொடுக்கக்கூடிய மாதம். அப்ப நீண்ட நாளாக ஏதாவது சுபகாரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு, இல்லை இந்த பொண்ணு வீட்டுல இருந்து வந்து போயிட்டு இருக்காங்க இன்னும் பதில் சொல்லலை, இல்லை மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு போனாங்க என்ன அடுத்த கட்ட இம்ப்ரூவ் இல்லை அப்படின்னு இந்த பதிலை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் நல்ல பதில் கிடைக்கும். அப்ப சுபகாரியங்கள் டக்கு டக்கு டக்குன்னு நடைபெறுவது மாதிரியான மாதம் இந்த மாதம், அல்லது அவை பேசி முடிக்கப்படுவது மாதிரியான ஒரு மாதம் இந்த மாதம், சரிங்களா? தாராளமாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையிலும் இரண்டாம் இடம், பதினொன்றாம் இடம், ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் போகின்றது என்றால் உறுதியாக சுபகாரியங்கள் உறுதி செய்யப்படும்.
அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகளும் புத்திரபாக்கிய அமைப்புகளும் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, உங்க ஜாதக அமைப்பின்படியும் ரெண்டு ஏழு ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் ஓடுமானால் புத்திரபாக்கியத்திற்கான அமைப்புகளும் கைகூடி வரும், திருமணத்திற்கான அமைப்புகளும் கைகூடி வரும். தாராளமா நீங்க ப்ரொசீட் பண்ணி முயற்சிக்கலாம். இதுல பர்டிகுலரா ஒரு விஷயம் என்னன்னாங்க நண்பர்களே, இந்த மாதம் ஐந்துக்கு அதிபதி எட்டில் போய் அமர்றாருங்க. ஸோ உடல்நிலை தொந்தரவுகள் புத்திரபாக்கியம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் யாருக்காவது இருக்கு, அல்லது குழந்தைக்காக நாங்கள் மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மருத்துவ உதவிகளுக்கு பிறகு அந்த புத்திரபாக்கியத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகின்றது. தாராளமாக முயற்சிக்கலாம். குறிப்பாக இந்த ஐவிஎஃப் இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பு. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. ஜாதகப்படி ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படிங்கிற பட்சத்துல அந்த மருத்துவ உதவியோடு குழந்தை பாக்கியம் நன்முறையில் கிடைக்கின்றது மாதிரியான யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அதுவும் குறிப்பா முதல் ரெண்டு வாரம் கையில் அப்படியே ஒரு நல்ல மணி ரொட்டேஷன், பண புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அது உங்க காசா இருக்கு, வரவு போகுது, ஏதோ கமிஷன் பேசிஸ்ல வச்சிருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதை பண்ணாலும் உங்க பாக்கெட்ல எப்போ பாரு காசு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக பண நடமாட்டம் கையில் ஆகச்சிறந்து அமைகின்ற மாதம் இந்த மாதம். ஆனா இப்ப இதுல என்ன ஒரு பிரச்சனைன்னா, சேமிக்க முடியாது. வரவுகள் மொத்தம் அப்படியே செலவுகளா அப்படியே நகர்ந்துகிட்டே இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ரெண்டாம் இடம் மற்றும் பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு ஓடுதுன்னா வரவுகளும் நன்றாக இருக்கும், அதற்கு ஏற்ற செலவுகளும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதே போல இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தெய்வ வழிபாடுகள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த பித்தூர் காரியங்கள், பித்தூர் தர்மங்கள், பித்தூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முன்னோர்களுக்காக திதி கொடுக்கிறது, முன்னோர்களை வழிபாடு செய்வது, குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்வது, ஏதாவது வேண்டுதலை வச்சு அதற்கெல்லாம் சிறப்பான மாதமாக ரிஷபராசினியர்களுக்கு அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க. ஏன்னா வாக்கால் சிக்குகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் ரிஷபராசி நேயர்களுக்கு அமையப்பெறுகின்றது. ஆக எடுத்தோம் கவுத்தோம் எதையாவது ஒன்று பேசிடுறது, இல்லை ஏதாவது ஒன்று பிரச்சனை ஆகு ஆகுன்ற பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் உங்கள் கருத்தை தெரிவிக்கிறேன்னு சில எதிர்ப்புகளை சம்பாதித்துக் கொள்வது, இந்த மாதிரியான தொந்தரவுகளை எல்லாம் ஏற்படுத்தும். உங்கள் ஜாதக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு தொடர்பு இல்லை ரெண்டு பன்னெண்டு தொடர்பு உங்கள் ஜாதகத்துல இருந்து தசாபுக்தி நடக்குது, ரெண்டாம் இடத்து தசை நடக்குது அப்படின்னு சொன்னா உறுதியாக இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிடுவீங்க. ஆக யாரோ ஒருத்தர் சண்டை போட்டிருப்பாங்க, நீங்க சும்மா ரெண்டு வார்த்தை பேசியிருப்பீங்க, பழி உங்க மேல வந்துடும். அல்லது ஏதாவது வாக்கு கொடுப்பீங்க, இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன்னு அதை பண்ண முடியாம தத்தளிப்பது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக ரெண்டு எட்டு அல்லது ரெண்டு பன்னெண்டாம் இடம் சம்பந்தம் இருந்து ரெண்டாம் அதிபதியின் தசை நடந்தால் கூடுமானம் வரையிலும் இந்த மாதம் அவசரப்பட்டு எந்த ஒரு கமிட்மெண்ட்ஸுக்கும் வாக்கு கொடுக்காதீங்க.
கொடுக்கல் வாங்கல்களையும் கொஞ்சம் தெளிவாக டிரான்ஸ்பரண்டாக இருந்துக்கிடுங்க. இல்லைன்னா அதுல பிரச்சனைகள் எழும்புறதுக்கான வாய்ப்பு மிக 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 அதிகமாக உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் இந்த மாதம் கொஞ்சம் ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கின்ற மாதம். புதிதாக சாஸ்திரங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் இவற்றின் மீதெல்லாம் நாட்டம் கொள்ளுகின்ற மாதமாக அமைகின்றது. நம்முடைய வழக்க பழக்கங்களில் எல்லாவற்றிலுமே கொஞ்சம் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பழமைகளின் மீது மனம் சாய்கின்ற மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. மற்றபடி இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பெரிதாக ஒன்றும் தொந்தரவு கிடையாது. உங்க ஜாதக அமைப்பின்படி ஐந்து ஒன்பது சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் ஆன்மீக நாட்டங்கள் கொஞ்சம் தூக்கலாவே இருக்கும். சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் உங்க குழந்தைகளோட உடல் நிலையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடணும். அல்லது தோளுக்கு மிஞ்சினால் தோழன்கிறத உணர்ந்து பிள்ளைகளை கொஞ்சம் ரொம்ப அழுத்தம் கொடுக்கறத தவிர்த்துக்கிடணும். ஏன்னா உங்க குழந்தைகளுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக தொந்தரவாகலாம். பெரிய பெரிய பிள்ளைகளாக இருக்குன்னா அவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்கின்றது என்றால் அந்த கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம். பார்த்திருப்பது மிக மிக நல்லது. அன்பு நண்பர்களே, பைரவ பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு நன்மையை செய்யும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.